எந்திரிக்க முடியல, மாடிப்படி ஏறுனாவே மூச்சு வாங்குதல் பிரச்சனை இருக்குது. இதற்கு காரணம் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது. தோல் கண்கள் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கிறது, இல்லை தோல் வந்து மஞ்சள் நிறமாக இருக்குது. நிறைய பேருக்கு அடிக்கடி கண் இருட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வருது. நடந்துக்கிட்டே இருக்கேன், இல்லை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு மயக்கம் வந்து கண் இருட்டுற மாதிரி ஆகுதுங்க அப்படின்னு சொல்லி. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். பொதுவாக நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு, முக்கியமாக இது நான் சொல்கிறது பெண்களுக்குன்னே சொல்லலாம், பார்த்தோம்னா நிறைய நோய்களுக்கு காரணம் பேசிக்காக பார்த்தோம்னா நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கிறது. ஹீமோகுளோபின்னா என்ன? ஆர்பிசி செல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு செல் டைப். இதனோட பணி என்னன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், நியூட்ரிஷன் இது எல்லாமே நம்ம உடலோட எல்லா பாகங்களுக்கும் எல்லா மேஜர் ஆர்கன்ஸ்க்கும் கொண்டு போய் கொடுக்குது. ஹீமோகுளோபின் லெவல் குறையிறதுனால நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள், முக்கியமாக நமக்கு கிடினஸ் ஏற்படுறது, ஹார்ட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் வர்றது, கார்டியாக் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் ஹீமோகுளோபின் சொல்கிறோம். இப்போ இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறைவதற்கு என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? இப்போது யாருக்கெல்லாம் இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறையலாம், அப்படி ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கும்போது என்ன சிம்டம்ஸ் தெரியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க, கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு வந்து ரொம்ப படபடப்பு, மூச்சு வாங்குது இருக்குன்னு சொல்லுவாங்க. உட்காந்து எந்திரிக்க முடியல, மாடிப்படி ஏறுனாவே மூச்சு வாங்குதல் பிரச்சனை இருக்குது. இதற்கு காரணம் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ் யங் அடல்ட்ஸ் அது இளம் வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட என்னென்னா நரைமுடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது நரைமுடி ஏற்படுறதுக்கும் ஒரு முக்கிய காரணம்னா நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறையிறது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம தோல் கண்கள் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கிறது, இல்லை தோல் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கிறது, அடிக்கடி தண்ணீர் தாகம், இல்லை வாய் வறண்டு போகிறது, உலர்ந்து போகிற மாதிரி, உதடுகளில் அதிகமான வெடிப்பு ஏற்படுறது, ஸ்கின் ரொம்ப ட்ரைனஸ் இருக்கிறது, இது எல்லாமே நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கிறத நமக்கு சிம்டம்ஸாக சொல்லுது. இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அடிக்கடி கண் இருட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வருது. நடந்துக்கிட்டே இருக்கேன், இல்லை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு மயக்கம் வந்து கண் இருட்டுற மாதிரி ஆகுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருந்தால் ஏற்படும். அதற்கு அடுத்தது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலோ, கால் பாதங்களில் அடிக்கடி வெடிப்பு ஏற்படுறது, கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுறது. நிறைய கண்டிஷனில் கால் பாத வீக்கம் இருக்கும். அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருந்தாலும் கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும். இதை தாண்டி பார்த்தோம்னா பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. ஸோ ஃபார்ட்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸ்க்கு ஒரு வாட்டி தான் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது, பீரியட்ஸ் வருது.
இதுவுமே ஒரு ஒன் டே இல்லை டூ டேஸில் லைட்டாக வந்து எனக்கு ப்ளீடிங் இருந்து ஸ்ட்ரெயின் ஆகுது, அதோடு ஸ்டாப்புங்க. திரும்ப ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டி டேஸ் வருது. இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸும் நமக்கு அனிமியா, அதாவது ரத்த சோகை இருக்குதுன்னா ஏற்படுது. ஸோ நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் பத்து பெண்களில் எட்டு பேருக்கு நிச்சயமாக அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. ஸோ இந்த ரத்த சோகை இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும், முக்கியமாக யாருக்கெல்லாம் இந்த அனிமியா ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப புவர் டயட் எடுக்கக்கூடியவங்க, நியூட்ரிஷனே ரொம்ப கம்மியாக எடுக்கக்கூடியவங்க, அதாவது சரிவிகித உணவு அப்படின்லாம் நம்ம சொல்வோம். ஸோ இந்த மாதிரியான பேலன்ஸ்டு டயட் எப்போவுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது தான் ஒரு ஹேபிட்டாக இருக்குது. அப்போ பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காமல் இருக்கும்போதும் ஆஃப்டர்நூன் டைம்லேயோ இல்லை ஈவினிங் நைட் டைம்லேயோ நம்ம ஏதாவது ஒரு உணவை வந்து வாய்க்குள்ளே போட்டுட்டு சரி ஓகே அப்போதைக்கு நமக்கு பசி இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு டயட் பேட்டர்ன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன ஆகுனா நிச்சயமாக ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இல்லை பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைமில் யூட்ரஸ் ஃபைப்ராய்டு இருந்தாலோ எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் இருந்தாலோ அதிகமாக உதிரப்போக்கு ஏற்படுது. அப்போ எக்ஸசிவாக சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பேடு மாத்திரேன், கண்டினியூஸாக எனக்கு ஒரு வாரம் இரண்டு வாரங்கள் வரைக்குமே எனக்கு அதிகமான ப்ளீடிங் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நமக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நம்ம உடலில் நடக்கலாம். சிலருக்கு ஈறுகள்ல இருந்து ரத்தம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இந்த மாதிரி இருந்தாலோ இல்லை அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்து குடல் பகுதியிலிருந்து ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கசியுது, இல்லை பைல்ஸ் ஃபிஸ்டுலா இந்த மாதிரியான அது மூலம் தொடர்பான பிரச்சனைகள், ஆசனவாய் பகுதியில் கட்டிகள் வந்து அது மூலியமாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் இருக்கும். மோஷன் போயிட்டு முடித்த உடனே கொஞ்சம் ரத்தம் வரும். இந்த மாதிரி டெய்லி ப்ளீட் ஆகிட்டே இருக்குன்னா நிச்சயமாக அனிமியா அப்படின்ற பிரச்சனை ஏற்படும். இந்த இரத்த சோகை இருக்குன்னா நேச்சுரலாக ரொம்ப ரொம்ப இயற்கையான முறையில் நம்ம எப்படி இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி? இதுவே நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கு இல்லையா, இந்த கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா சடனாக ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்குறோம்? சில பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும், four grams, five grams, six, eight இந்த மாதிரி இருக்கும். இவர்களுக்குமே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு இரண்டுலேருந்து மூன்று கிராம் அளவு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி டயட்டோடு சேர்த்து ஸ்பெஷல் மெடிசன்ஸ் எடுக்கும்பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இந்த உணவு முறையில் எதில் அதிகமான கவனம் செலுத்தினா நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் கிடுகிடுன்னு இன்க்ரீஸ் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீரை வகைகளை சாப்பிடணும். இந்த கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா கீரை வகையும் ஓகே, இதில் அதிகமான இரும்புச்சத்து இருக்கக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைலாம் இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய கிட்ஸுக்கெல்லாம் முருங்கைக்கீரைனா என்னன்னே தெரியாத அளவுக்கு நம்ம வளர்த்துட்ருக்கோம். ஸோ அந்த முருங்கைக்கீரையை வாரத்துக்கு மூன்று நாள் எடுக்கணும். ஸோ நம்ம வந்து அது சமைத்தோ இல்லை முருங்கைக்கீரை சாறு எடுத்து அதை குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா அதை நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரியும் குடிக்கலாம். சிலருக்கு இந்த சூப் மாதிரி குடிக்கும்போது வயிற்றுப்போக்கு, டயரியா மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை சமைத்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக வெந்தயக்கீரை நமக்கு நல்ல பலன் தரும். புளிச்சக்கீரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் கிராமப்புறங்களில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அந்த அளவுக்கு அயன், கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே கீரைகள் இந்த புளிச்சக்கீரையில் இருக்குது. இது சாப்பிடும்போதும் உடலில் அதிக அளவுக்கு நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும். இதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிகள் நம்ம அதிகமான கவனம் செலுத்தி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை வந்து வாரத்துக்கு மூன்று நான்கு நாட்களுக்கு நம்ம கொத்தவரங்காய், சுண்டைக்காய், அத்தி பிஞ்சு இது எல்லாமே சாப்பிடணும். முக்கியமாக வாழைப்பூ நம்ம உணவில் நிறைய சேர்த்து சாப்பிடணும். முருங்கைக்காய், இந்த மாதிரி காய் வகைகள்லையும் நமக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காய்கறிகளில் நிறைய சேர்த்து சாப்பிடணும். அரிசி வகைகளை பொறுத்த வரைக்கும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பாலிஷ் பண்ண ரைஸை விட்டுட்டு நம்ம ரெட் ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். காட்டு யானம், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி ரெட் ரைஸை வந்து நம்ம நிறைய சாப்பிடும்பொழுது என்ன ஆகுன்னா நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஜென்ரலாகவே இன்க்ரீஸ் ஆகிடும். இதை தாண்டி நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் இந்த மருந்துகள் கொடுத்தா இது வந்து நேச்சுரலான ஒரு சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஹீமோக்ளோபினை விட நம்ம பார்த்தோம்னா எந்த அளவுக்கு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குன்னு நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு முக்கியமாக zinc, magnesium, folic acid, calcium இது நாலுமே இருக்கிற மாதிரியான உணவுகளை எடுக்கணும். இதில் முக்கியமாக அன்னபேதி செந்துரம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன் நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் கட்டாயம் எடுத்துகிட்டு வந்தால் ஒரு மண்டலம் அளவுக்கு எடுத்தாலே போதும். எந்த அளவு படி எடுக்கணும், ஒரு இரண்டு அரிசி அளவுக்கு எடுக்கணும். பட் இதை நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த செந்தூர வகை மருந்தை எடுக்கும்பொழுது, தேனில் கலந்து எடுக்கும்போது நம்ம உடலில் நல்லாவே ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதை தாண்டி பார்த்தோம்னா பாவன கடுக்காய் மாத்திரை இல்லை பாவன கடுக்காய் சூரணம்ன்ற மெடிசனும் இருக்குது. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை தாண்டி மாதுளை மணப்பாகு, ஏன்னா மாதுளை அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு பழ வகைன்னு சொல்லலாம். மாதுளை பழம் இல்லை மாதுளை தோல் இருக்கு இல்லைங்களா, இதை கஷாயமாக குடித்தாலுமே ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். மாதுளை மணப்பாகு இது வந்து காலையிலையும் நைட்டும் நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும், குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். முக்கியமாக இந்த தலைமுடி ரொம்ப வெண்மையாக இருக்குது, குழந்தைகளுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் இல்லை, இல்லை ப்ரெக்னென்சி டைமில் ஏற்படக்கூடிய அடிக்கடி மார்னிங் சிக்னஸ் இருக்கும், வாமிட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த கண்டிஷனுக்கும் மாதுளை மணப்பாக காலையிலையும் நைட்டும் ஒரு பத்து எம்எல் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் எடுக்கணும். இதனோட நம்ம உணவு முறையில் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பம்கின் சீட்ஸாக பூசணி விதைகள், வெள்ளரி விதை, கருப்பு எள்ளு, தேங்காய், இது எல்லாமே உணவில் நம்ம சேர்த்து சேர்த்து சாப்பிடும்போது உடலில் ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதை தாண்டி பார்த்தோம்னா, இதை தாண்டியும் நமக்கு ரொம்ப ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, வீக்னஸ் இருக்குன்னா ஜென்ரலாக இன்டர்னல் ஆர்கன்ஸில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, முக்கியமாக லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். லிவர் ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமலே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குடல் பகுதியில் அப்சார்ப்ஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்சார்ப்ஷன் இல்லைனாலும் நிறைய பேர் அயன் சப்ளிமெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். பட் நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் ஒரு கண்டிஷன் இருக்கும். அப்போ லிவரில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நம்ம இன்டெஸ்டைனில் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி அப்சார்ப்ஷன் தடைபடலாம். அதற்கு ஏற்ற மாதிரியும் சிகிச்சைகள் எடுத்தால் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். இது தொடர்பான ஏதாவது சந்தேகங்களோ இல்லை மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.